இந்த இந்திய துணைக்கண்டத்தையே உள்ளங்கையில் கட்டி ஆண்ட இந்த குறும்பர் இனத்தை இனத்தையும் மேலும் நமது இந்த குரு இந்த துணைக்கண்டத்தில் பல அரசாட்சிகளை புரிந்த நமது குறும்பர் இனத்தையும் மேலும் நமது நமது இந்த துணைக்கண்டத்தில் மிகப்பெரிய வல்லரசுகளாக வாழ்ந்த நமது குறும்பர் இனத்தையும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு வந்திருக்கும் முக்கியமான காரணம் என்னவென்றால், நம் குறும்பர் இனம் அரசியல் பொருளாதார சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தலைவர் அவர்கள் இந்த கட்சியை தொடங்கி இந்த சங்கத்தையும் வழிநடத்தி அண்ணன் தேனூர் கிருஷ்ணன் அவர்களும் வழிநடத்தி கொண்டுள்ளார்கள். ஆக இந்த மாபெரும் சபையில் நாம் எடுத்திருக்கும் முதற்படி இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்க வேண்டும் என்று உங்கள் எல்லாரும் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சமூக பொருளாதாரத்தில் நாம் இன்று பல நூற்றாண்டுகளாக ஆட்சி புரிந்திருந்தாலும் இன்று அனைத்திலும் நாம் பின்தங்கியுள்ளோம். இதற்கு முக்கிய காரணம் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தலைமையின் கீழ் நாம் செயல்படவில்லை என்பதுதான். அதை இந்த வாய்ப்பினை மூலம் நாம் அதை பயன்படுத்தி கொண்டு ஒருங்கிணைந்து மாபெரும் வெற்றிகளை வருகின்ற தேர்தல்களில் நாம் குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமது குறும்பர் இன சமுதாயம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கட்சியை நாம் பெரிய அளவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த சங்கத்தினை நாம் எப்படி வன்னியர் சங்கத்திற்கு ஒரு சங்கம் இருக்கிறதோ அது போல் அதை விட வலுவாக இந்த சங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது அது போக நமது இளைஞர்களும் இளைஞர்களும் இங்கு அதிக அளவில் வர வேண்டும். இன்னும் மகளிரும் பெண்களும் இங்கு வந்து கூட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இந்த விழா இந்த முக்கியமான ஒரு நமது விழாவில் நான் இன்னொன்று ஒரு குட்டி கதையை உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுகிறேன். எல்லோரும் குட்டி கதை சொல்வார்கள், அதே போல் நானும் ஒரு குட்டி கதையை உங்களுக்கு சொல்ல சொல்ல விரும்புகிறேன். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நமது இன இனத்தை சார்ந்த ஒருவர் தாக்கப்பட்டார். அப்பொழுது அங்கு இருந்த ஒரு திமுக நிர்வாகியிடம் முறையிடுகிறார். ஆனால் அவர் அதை கண்டுகொள்ளாமல் காரில் ஏறி சென்று விட்டார். அப்பொழுது பக்கத்தில் இருந்த ஒருவர், எல்லாம் இவரெல்லாம் நம்ம நான் ஓட்டக்கித்தல இவரெல்லாம் தொட்டால் ஆக்கோத்தார நீ பாலா நான் மாத்தாட வந்தான். அதாவது தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும், நாம் ஓட்டு போட்டதால் இவர்களெல்லாம் பெரிய ஆளுகள் ஆனார்கள். அதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு இது நமக்கு ஒரு பாடமாக, நமக்கு அன்று அன்று அவருக்கு தாக்கப்பட்ட அவருக்கு யாருமே துணை வரவில்லை. ஆனால் நாம் இன்று ஒரு வலுவான ஒரு அரசியல் கட்சியாகவோ ஒரு வலுவான சங்கமாகவோ நாம் உருவெடுத்தால் அன்று அவருக்கு தாக்கப்பட்ட ஒரு இதை நாம் பெரிய அளவில் நாம் அதற்கு உண்டான பதிலடியை நம்ம கொடுத்திருக்க முடியும். அதை நாம் இந்த ஒரு குட்டி கதையின் மூலமாக நாம் அதை நாம் எடுத்துக்கொண்டு அதில் மேன்மேலும் நாம் அதை செம்மைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு குட்டி கதையும் உங்களுக்காக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சென்னையில் ஆங்கிலோ இந்தியர்கள் என்று ஒரு இனம் இருந்தது. ஆனால் அந்த ஆங்கிலோ இந்தியர்கள் இனம் இன்று எங்கேயுமே இல்லை என்று அடையாளப்படுத்தப்பட்டு அரசாங்கத்தால் அவர்களுக்கு சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் ஒரு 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 சீட் இருந்தது. ஆனால் இன்று அது எதையுமே இல்லை என்று ஆக்கிவிட்டார்கள். ஏன், எதற்காக? அவர்களிடமிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். என்னவென்றால் அவர்களிடம் ஒரு ஒற்றுமை இல்லை. இரண்டாவது, அவர்களிடம் போராட குணம் இல்லை. மூன்றாவது, அவர்கள் மொத்தமாக அவருடைய எண்ணிக்கையோ இது போன்ற ஒரு சங்கத்தினை வலுவாக அமைக்க அமைக்கவில்லை. ஆக அவர்கள் இன்று மொத்தமாக இந்திய துணைக்கண்டத்திலிருந்தே இல்லை என்ற அளவிற்கு ஆக்கப்பட்டுள்ளார்கள். இன்று இந்த ஆங்கிலோ இந்தியன்ஸ் கம்யூனிட்டி சென்னையில் மாபெரும் ஒரு கம்யூனிட்டியாக இருந்தது, மெட்ராஸ், பழைய மெட்ராஸில். ஆனால் அவர்கள் ஒருவரும் இன்று இல்லை. அதுபோல் நாம் ஆகிவிடக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் போராட வேண்டும். போராட்ட குணம் இல்லாத எந்த இனமும் அழிந்து போகும். அதுபோல்தான் இந்த ஆங்கில இந்தியன் கம்யூனிட்டியும் போராடாமல் அவர்களுடைய உரிமையை தட்டி கேட்காமல் உரிமையை பறிக்காமல் விட்டுவிட்டார்கள். இன்று என்னவாயிற்று? அவர்களுடைய அடையாளமே இல்லாமல் ஆகிவிட்டது. அதுபோல் ஒரு நாளும் ஒரு பொழுதும் இந்த துணை கண்டத்தையே கட்டி ஆண்ட குறும்பர் இனம் ஆகிவிடக்கூடாது என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நாம் போராட வேண்டும். ஒன்றும் பெருசா நாம் ஒன்றும் கேட்கப் போவதில்லை. இதோ நமது ஆடு குட்டி இருக்கிறது, அதை கொண்டு வந்து நம் நடு ரோட்டில் நிறுத்தினாலே போதும், நம்மை திரும்பி பார்க்க, ஏதோ எங்கே குறும்பன் இருக்கிறான் என்று திரும்பி பார்ப்பார்கள். ஆக இந்த போராட்டம் எதற்கென்று நீங்கள் எல்லாம் கேட்கலாம். நாம் பல விடுதலை பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகி மேலும் மேலும் ஆகியும் இன்று வரை நம்மில் ஒரு எம்எல்ஏவாகவோ ஒரு எம்பி ஆகவோ எவரும் இல்லை. இந்த இந்த சூழ்நிலைக்கு யார் காரணம்? நாம் தான், நாம் மட்டுமே தானும். ஆனால் நாம் இழக்கப் போவதற்கு இனி ஒன்றும் இல்லை. உண்மைதானே? இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இனி வெல்வதற்கு மட்டுமே நாம் இங்கெல்லாம் கூடியிருக்கிறோம். ஆக இந்த ஒரு மாபெரும் சபையில் நாம் ஒரு சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னவென்றால், இன்று நாம் எடுத்து வைத்திருக்கும் முன் முதல் படி, முதல் அடி, இந்த முதல் அடி என்பது அடுத்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்க வேண்டும். இந்த தமிழக ஜனநாயக வெற்றி கட்சியை மேம்பேலும் செம்மொழிப்படுத்த வேண்டும். இந்த தமிழ்நாடு குறும்பா குருமன்ஸ் சங்கத்தை நாம் பெரிய அளவில் கொண்டு வர வேண்டும். அதுபோக இங்கு நமது இளைஞர்கள் அதிகமாக காணப்படவில்லை. ஆகையால் நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்குள்ள அனைத்து இளைஞர்கள், அனைத்து பெரியவர்களும் உங்கள் வீட்டில் உள்ள இளைஞர்களை அழைத்து வாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளையும் அழைத்து வாருங்கள். பெண்கள் இல்லை என்றால் இந்த நாட்டிலோ இந்த சமூகத்திலோ இந்த வீட்டிலோ முன்னேற்றம் இல்லை. அதே போலதான் கட்சியாகட்டும் ஒரு சங்கமாகட்டும், இந்த சங்கத்திலும் சரி கட்சியிலும் சரி பெண்களும் அதிக அளவில் பங்கு கொள்ள வேண்டும். அதை நான் வரவேற்கிறேன். அதை அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று முக்கியமான காரணம் நாம் சொல்ல விரும்புகிறேன். நம்ம சமூகத்தில் அனைவரும் ஒரு வீட்டில் குறைந்தது ஒரு மூன்று பிள்ளைகளாக பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் நமது ஜனத்தொகை கூட வேண்டும், நமது ஜனத்தொகை அதிகரிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நமது குறும்பர் வரலாற்றை பற்றி சிறிது சிறிது நேரம் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த குறும்பர் என்ப என்ற இனம் கல் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த கொடியே பூர்வ கொடியே இந்த குறும்பர் இனம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? உண்மையில் சென்னை அருகில் உள்ள சாலவாக்கம் என்ற ஒரு இடத்தில் தொல்லியல் துறை ஆராய்ச்சியின் மூலம் நாம் பார்த்ததில் அங்கு குறும்பர் கோட்டை ஒன்று கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோட்டை அங்கு உள்ளது. அது எத்தனை பேருக்கு தெரியும்? சாலவாக்கத்தில் சென்னை அருகில் உள்ள காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்கு குறும்பர் கோட்டை இருக்கிறது. ஆக நாம் முதல் குடி, பூர்வ குடி, தொல்குடி. இந்த குடி நம் ரத்தத்தில் ஊறிக்கொண்டு, இன்னும் சொன்ன போல அரசாண்ட பரம்பரை என்பதால் நம் ஒவ்வொரு ரத்தத்திலும் ஒவ்வொரு நாடி நரம்பிலும் நம் ராஜ பரம்பரை நமது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த பழங்குடியா நாம் இல்லை நாம் கவுண்டரா என்று சில பல பேர் இங்கு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு ஒரு சிறிய உதாரணம் விளக்கமும் சொல்லிக் கொள்கிறேன். நாம் கவுண்டர் அல்ல, பழங்குடி என்பது தான். கவுண்டர் என்பது இடைப்பட்ட காலத்தில் வந்தது தான். இந்த துணை கண்டத்தின் முதல் குடி பழங்குடி, ஆதிக்குடி, தொல்குடி இந்த குறும்பர் குடியை மட்டுமே தான். அதற்கு எடுத்துக்காட்டாக சமீபத்தில் வேங்கடம் முதல் தென்குமரி வரை நமது ஆட்சி பரப்பு விரிந்து கிடந்திருக்கிறது. இதை மிக சமீபத்தில் முனைவர் ராஜ விஜயலட்சுமி என்பவர் ஒரு சேனல், அதாவது யூடியூப் சேனலில் ஒரு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறார். நன்றி. ஆக அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறார். அந்த இன்டர்வியூவில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், இந்த சென்னை இன்று தலைநகர் என்று கூறிக்கொண்டிருக்கிறோமே, இந்த சென்னை இந்த சென்னை வந்து குறும்பர்களின் கோட்டை. சென்னை அருகில் உள்ள புழல் என்ற இடத்தில் குறும்பர்கள் கோட்டை அமைத்து ஆண்டுள்ள, அதாவது வேங்கடம் முதல் குமரி வரை நமது குறும்பர் இனம் ஆட்சி புரிந்திருக்கிறது. மேலும் Nilakanta Sastri history of South India என்ற புத்தகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தால் குறும்பர் இனம் பல்லவ சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்கள், குறும்பர் இனம் இந்த மண்ணின் தொல்குடி என்று அதில் குறிப்பிட்டப்பட்டிருக்கும். அது போக ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா என்ற விடி மகாஜன் என்ற வரலாற்று வல்லுநர் எழுதிய புத்தகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் முக்கியமாக குறும்பர் இனத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கும். ஆக இந்த இந்திய துணைக்கண்டத்திலேயே எந்த நூல் எடுத்தாலும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் எடுக்கப்பட்ட சென்சஸில் இந்த குறும்பர் இனம் தான் இந்த தமிழகத்தில் பல நூற்றாண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக ஆராய்ச்சிகளின் மூலியமாகவும் தொல்லியல் துறையின் ஆராய்ச்சி மூலியமாகவும் நமக்கு புரியப்படுகிறது. ஆக அனைவரும் சிறிது அமைதி காக்க வேண்டும். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு முக்கியமான விஷயத்தை நான் தெரிந்து கொள்கிறேன். இந்த குறும்பர் இனம் எவ்வளவு பழமையானது என்பதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது ஆஸ்திரேலியாவில் இருக்கும் அபாரிஜின்ஸ், ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கும் பழங்குடி இனத்தின் டிஎன்ஏ மரபணு எடுக்க சோதனை எடுக்கப்பட்ட பொழுது அந்த சோதனையில் நம் குறும்பர் இனத்தின் டிஎன்ஏ, அதாவது நமது மரபினம் மரபினம் இங்கு உட்கார்ந்திருக்கும் ஒவ்வொருவருடைய மரபினமும் ஒத்துப்போகிறது. எப்படி? அதை பல ஆயிரம் மைல்கள் கடந்து ஒரு நாடு இருக்கிறது, அங்குள்ளவர்களுக்கு நமக்கும் உள்ள தொடர்புகள் என்ன? அதாவது இங்குள்ள மக்கள், குறும்பர் இன மக்கள் பல நூற்றாண்டு காலத்திற்கு முன்னே, பல நூற்றாண்டுகள் அல்ல, பல ஆயிரம் காலத்திற்கு முன்பே இங்கிருந்து வணிகம் செய்யவும் வாணிபம் செய்யவும் அங்கு சென்றுள்ளார்கள். அப்பொழுது உருவாக அப்பொழுது உருவானவர்கள் தான் அந்த ஆஸ்திரேலியன் அபாரிஜின்ஸ், ஆஸ்திரேலியன் பழங்குடி என்பவர்கள். ஆக இவ்வளவு பெருமைக்கும் நாம் பெருமைக்கும் உகந்தவர்களை நாம் இப்படி எந்த ஒரு அரசியலில் அதிகாரம் மற்றும் எந்த ஒரு மா கொஞ்சம் அமைதியா, ஹலோ கொஞ்சம் அமைதியா இருங்க. எந்த ஒரு அரசியல் அதிகாரமும் எந்த ஒரு அரசியலில் நமது ஒரு ரெப்ரசன்டேஷன் என்று சொல்லப்படும் ஒரு யாரும் இல்லாத ஒரு காரணத்தினால் நாம் இங்கு மிகப்பெரிய இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் இன்னொன்றையும் சொல்லிக்கொள்ள நான் விருப்பப்படுகிறேன். அதாக இந்த இந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி நாம் எல்லாரும் படித்திருப்போம். அந்த இந்து சமவெளி நாகரிகத்தின் எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் உடற்கூறு ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தென்னாட்டில் தென் துணை கண்டத்தில் வசிக்கும் இந்த குறும்பர் இனத்தின் டிஎன்ஏ மரபணுகள் அதில் ஒத்துப்போகிறது. அப்பொழுது நீங்கள் யோசித்து பார்க்கலாம், கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வம்சம் இது, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இனம் இது. இந்த இப்பேற்பட்ட பெருமையை கொண்ட நமது இனம் இன்று எழுச்சி அடைய வேண்டும், மாபெரும் வெற்றிகள் அடைய வேண்டும். அது எதன் மூலம் சாதிக்க முடியும் என்பதை நாம் அனைவரும் நாம் சிறிது யோசிக்க வேண்டும். ஒன்று, நமது சங்கத்தை வலுவாக்க வேண்டும். இரண்டு, நமது கட்சியை வலுவாக்க வேண்டும். ஆக இதை எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்றால் நமது சங்கத்தையும் கட்சியையும் நாம் ஒருங்கிணைந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு நபரும் சேர்ந்து இதை ஓட்டுக்களாக, அதாவது ஓட்டுக்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்களில் எவன் வேண்டுமானாலும் உங்களுக்கு பணம் கொடுக்கலாம், எவன் வேண்டுமானாலும் உங்களுக்கு எதை வேணும் சொல்லலாம். ஆனால் நம் இனத்திற்காகவும் நம் மக்களுக்காகவும் இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காகவும் மட்டுமே ஒரு குறும்பனாக நின்றால் நமது ஓட்டு அவனுக்கு மட்டுமே தான் விழ வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளுடன், ஒரே ஒரு குறிக்கோளுடன், ஒரே ஒரு குறிக்கோளுடன் நீங்கள் செயலாற்ற வேண்டும். அந்த ஒரு குறிக்கோள் தான் இந்த சமூகத்தையும் இந்த மக்களையும் இந்த சமுதாயத்தையும் அடுத்த தலைமுறைக்கு வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹோ குருபா, ஜெய் ஹோ குருபா, ஜெய் ஹோ குருபா.
ஜெய் ஜோ குரும்பா, ஜெய் குரும்பா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
வழக்கறிஞர்.